Hi friends, welcome back to Kanmani's Kitchen. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம அக்கா வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷனு, அதுக்காக நம்ம இங்கே பழம் வாங்க வந்திருக்கோம். சரி, சின்னதாக ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு தான் எடுத்துகிட்ருக்கேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பழம், காய்கறி, அப்புறம் பூ எல்லாமே ரொம்ப மலிவாக கிடைக்கும். ரொம்ப இப்போ ஃபங்க்ஷனு இல்லை மொத்தமாக வாங்குறது அந்த மாதிரி நம்ம அங்கே போய் வாங்கிக்கலாம். மாம்பழம் பாருங்கள், இந்த சீசனுக்கு. இது வந்து கிரேப்ஸு ஃபுல்லாக பாக்ஸில் அடுக்கி வச்சுருக்காங்க. ஒரு பாக்ஸ் 200 ரூபான்னு சொன்னாங்க. இந்த கடையில் ஆப்பிள், ஸ்ட்ராபெரி, திராட்சை எல்லாமே இருக்குது. நாங்கள் கிரேப்ஸ் ஒரு பாக்ஸ் எடுத்திருந்தோம். மாதுளம்பழம் ஒரு ஒரு கடைக்கும் ஒரு ஒரு மாதிரி ரேட்டுங்க. நீங்கள் தான் வந்து ஃபஸ்ட்டு போன உடனே வாங்காமல் நிறைய ஷாப்பில் போயிட்டு ஃபஸ்ட்டு விசாரிச்சுட்டு உங்களுக்கு எதாவது ரேட் கம்மியாக இருக்கோ அந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. நாங்கள் இந்த மாதிரி தான் எல்லா கடையும் பார்த்து வந்து மங்குஸ்தா பழம்னு சொல்லி சொன்னாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எல்லாமே பேக் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு ஒரு கடைக்கும் ஒரு ஒரு ரேட் இருந்துச்சு. நாங்கள் மாதுளை, ஆப்பிள், சாத்துக்குடி எல்லா பழமும் வாங்கினோம். அன்னாச்சி பழம், வாழைப்பழம் ஒரு தாரெல்லாம் வாங்கினோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிஃப்ட்டு வந்து ரேப் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் ட்ரை ஃப்ரூட்ஸு, சாக்லேட் ஐட்டம்ஸு, அப்புறம் பொட்டு, கண்ணாடி அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. இல்லை எங்களால் தனித்தனியாக வாங்கி பேக் பண்ண முடியாது அப்படின்றவங்க இந்த மாதிரி நீங்கள் பேக் பண்ணதை கூட வாங்கி நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம். சீர்வரிசை தட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம். ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு ரேட் சொன்னாங்க. 150, 200, நட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா 400, 500 அந்த மாதிரி ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு ரேட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கற்கண்டு, கடலை மிட்டாய், அப்புறம் பாருங்க பாதாம், பிஸ்தா, ஜெல்லி, சாக்லேட்டு எல்லாமே இருந்துச்சு. ஆனால் நாங்கள் இதை வாங்கலை. நாங்கள் தனித்தனியாக வாங்கி நாங்களும் கிஃப்ட் ரேப் பண்ணோம். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது விசேஷம் உங்கள் வீட்டில் மொத்தமாக நீங்கள் பழம், காய்கறி, பூ எல்லாம் வாங்கணும் அப்படின்னா கோயம்பேடு மார்க்கெட் போய் கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். போன உடனே வாங்காமல் எல்லா கடையும் போய் விசிட் பண்ணிவிட்டு எந்தெந்த கடையில் எவ்வளோ ரேட் சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்கெயின் பண்ணி வாங்கலாம். எடுத்தோடனே ரேட் அதிகமாக சொல்லுவாங்க, பட் நீங்கள் பார்கெயின் பண்ணி ரொம்ப குறைப்பாங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் விசேஷம்னா நீங்கள் போய் மார்க்கெட் போய் வாங்கியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. இங்கே தேங்காய், வெத்தலை நாங்கள் கிஃப்ட்டு ரேப் தனியாக வாங்கி நாங்களே பேக் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோ போடுறோம். Thank you for வாட்சிங். பாய்.